கொஞ்ச நாளாக உங்க எல்லாருக்கும் தெரியும், எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு. யார் கொடுக்குறாங்க, எப்படி பெரிய படங்களுக்கு தேட்டர் எப்படி கிடைக்குது எல்லாமே உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. எல்லா படத்துலையும் ரஜினி சார், கமல் சார், அப்புறமா விஜய் சேதுபதி, விஜய், அஜித் இவங்களையே பார்த்துட்டு இருக்க முடியும். எப்பவுமே சொல்லுவேன், பெரிய படங்கள் வருதுன்னு நம்ம சின்ன படம் வந்து பயப்படாதீங்க. யார் நசுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த கட்ஸ் இல்லைன்னா ஏன் படம் எடுக்கிறீங்க? நீங்கள் வந்து நான் எடுத்துட்டேன், என்னை காப்பாற்றுங்க, எனக்கு தியேட்டர் கொடுங்க கெஞ்செல்லாம் வேணாம். உண்மையிலேயே சினிமா வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. நம்பி காசு கொடுத்து வாங்கி அந்த படம் நல்லா இருக்கிறது இல்லை. ஏன் இதுல எல்லாரும் தான் தம் அடிக்கிறாங்க.
இல்ல நீங்க பார்க்கணும்.
பெண்கள் ஆண்களுக்கு எல்லாம் கிடையாதுங்க. நானே நினைச்சேன், நான் அப்படி நான் யாருக்காவது நீ தம் அடிங்கன்னு நான் சொன்னேன்.
பெண்கள்ல கூட சமமா தம் அடிக்கலாம்னு சொல்றீங்க. ஆண்கள் தான்
நான் யாரையாவது சீன் போட்டுறீங்க.
இல்ல அடிச்சிருக்காங்க.
இது எல்லாமே தான். இது ஆம்பளை அடிச்சா கூட தான். வனிதாவெல்லாம் நீங்க வந்து தெய்வமா குடும்ப பொண்ணா, தமிழ்நாடு பொண்ணா.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
கடைசி தோட்டா அப்படின்ற ஒரு படத்துக்கு வந்திருக்கேன். ரிவ்யூ ஷோக்கு வந்திருக்கேன். என்ன சொல்றது, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு நடிகர் வந்து நம்ம ஒன் ஆஃப் the நடிகர் வந்து ராதா ரவி அண்ணன். அவர் நடிப்பில் மட்டும் இல்லை, பர்சனலாகவே அவர் நடிகர் சங்கத்தில் அவங்களோட ரெயின் இருந்தப்போ எனக்கெல்லாம் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு அந்த விசுவாசம் தான் நான் இந்த படத்துக்கு வந்து ப்ரிவ்யூ பார்க்கறது. அண்ட் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒருத்தருங்க இருக்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சவங்க.
உங்க தோழி, உங்க தோழி, தங்கச்சி.
ஆமாம், என்னோட தங்கச்சி, என் தோழி, என் குட்டி பிசாசு வனிதா விஜயகுமாரும் இருக்காங்க இதில். அண்ட் நான் ஃபுல் படம் பார்த்தேன், நல்லா இருக்கு. அதாவது இப்போ பெரிய படங்கள் பெரிய படங்கள் பெரிய படங்கள் இந்த மாதிரி படங்களும் வேணும். இது சின்ன படம், டிஃப்ரென்ஸாக தான். அதில் பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்கும், இதில் வந்து ஸ்டார் காஸ்ட் கம்மி. பட் நவீன் குமார் டைரக்டர் வந்து கண்டிப்பாக நான் பாராட்டணும். என்னென்னா ஈச் ஃப்ரேமில் தெரிஞ்ச முகமாக தான் வச்சுருக்காரு. யாரும் தெரியாத ஆர்டிஸ்ட் இவங்க யாருன்னு தெரியலையேன்ற மாதிரி இல்லை. ஸோ அந்த வகையில் I am actually appreciating Naveen Kumar. And கண்டிப்பாக வந்து இந்த படத்தோட producer as well as music director, ஒரு நிமிஷம் இருங்க, பேர் என்ன, Swami,
ராஜேஷ், Rajesh.
producer and music director இந்த படத்தோட Swaminathan Rajesh is done wonderful job. 2 song இருக்குது. அதில் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சாங் நான் பார்த்தோன்னே கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா இந்த சம்மருக்கு ஒரு உண்மையிலே கொடைக்கானல் போனால் அந்த பாட்டு வந்து ரொம்ப ஆப்டாக சூட் ஆகும். ஸோ அது ஒன்று. இன்னொரு ஒரு அமேசிங் சாங், ஒரு லவ் சாங் இருக்குது. நான் சொல்லிடக்கூடாதே கதை, இல்லைன்னா நீங்கள் படம் பார்க்க மாட்டீங்களே. அவ்வளோ ஆசையாக இருக்குது எனக்கு. கொஞ்ச நாளாக அவங்க எல்லாருக்கும் தெரியும் எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு. பட் இந்த பாட்டு வந்து இனிமேல் நான் வந்து காலர் டியூனை வச்சு இன்னொரு லவ் பண்ண போகிறேன். ஓகேயா? அண்ட் நல்ல படம். ஆனால் என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் இன்னும் விறுவிறுப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து செகண்ட் ஹாஃபில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க.
சின்ன படங்கள் வர்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம், தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம்,
பெரிய படங்கள் டக்கு டக்குன்னு கொடுக்குறாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது நான் சொல்லிக்கிட்டே இருக்கேங்க. அதாவது யார் கொடுக்குறாங்க, எப்படி பெரிய படங்களுக்கு தேட்டர் எப்படி கிடைக்குது எல்லாமே உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. ஸோ இது மாறணும். மாறினாதான் நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய கதைகள் இருக்குது. எல்லா படத்துலையும் ரஜினி சார், கமல் சார், அப்புறமா விஜய் சேதுபதி, விஜய், அஜித் இவங்களையே பார்த்துட்டு இருக்க முடியும். நான் நிறைய விஷயம் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அதாவது எல்லா பெரிய படம், இப்போ ஒரு மால் போகிறோம், 3 தியேட்டர் இருக்குது, 2 தியேட்டர் பெரிய படம் ஓட்டும், ஒரு தியேட்டர் சின்ன படம் ஓட்டும் நான் எப்பவுமே சொல்லுவேன். அது ஏன் சொல்வேன்னா, அட்லீஸ்ட் இந்த 2 தியேட்டரில் அந்த பெரிய படத்துக்கான டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா இந்த சின்ன படத்துக்காவது மாலுக்கு வந்தவன் போவான். இது நான் எப்போத்துலேருந்தோ சொல்லியிருக்கேன். எப்பவுமே சொல்லுவேன், பெரிய படங்கள் வருதுன்னு நம்ம சின்ன படம் வந்து பயப்படாதீங்க, ஈக்குவலாக நீங்கள் வெளியே விட்டாதான் ஓகே, அங்கே டிக்கெட் கிடைக்கலன்னா அது அட்லீஸ்ட் நம்ம படம் பார்ப்பான். இதுதான் உண்மை.
தேட்டருக்காரங்களும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க சின்ன படங்களுக்கு.
அது ஆமாம், அதெல்லாம் இது இங்கே பேசுகிற விஷயம் கிடையாது. நம்ம படத்தை பற்றி மட்டும்தான் பேசணும்.
மேடம், இது இங்கே இல்ல,
ஏன்னா நீங்க போல்டா பேசுங்க, அதனால கேட்கிறோம்.
இது இங்கே இல்ல, எல்லா இடத்துலயும் பேச வேண்டிய விஷயம். அதனால தான் கேட்குறோம்.
ம்
நம்ம பக்கத்து ஸ்டேட், உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டேட் கேரளா, அங்க ஸ்ட்ரைக் ஃபுல்லாவே இது பண்றாங்க, க்ளோஸ் பண்ண போறாங்க.
ம்
அதாவது சினிமாவால பெரிய நஷ்டம் ஆயிட்டு இருக்குன்ட்டு.
ம்
ஆனா அவங்க எவ்வளவு முயற்சி எடுத்து கவர்மெண்ட்டே ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க எல்லா படத்துக்கும்.
ம் ம்
ஆனா இங்கே கவனிக்க, இங்க பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்குமே தாய் வீடு தான் சொல்லுவாங்க. பட் தாய் வீடே நசிக்கிட்டு இருக்காங்களே.
ம் யார் நசுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க உங்க வாயில சொல்லணும்ல, உங்க இடத்துல நாங்க கேக்குறோம்.
ஏன் நீங்கள் எனக்கு இல்லை, எனக்கு தெரியல இது உண்மையில யார் நசுக்கிறாங்க? அந்த கட்ஸ் இல்லைன்னா ஏன் படம் எடுக்கிறீங்க? ஃபேஸ் பண்ண முடியலன்னா ஏன் வரீங்க இல்லையா? தைரியம் வேணுங்க. எதுக்கு இறங்குனாலும் 100% தைரியம் இருந்தால் தான் வர முடியும். நீங்கள் வந்து நான் எடுத்துட்டேன், என்னை காப்பாற்றுங்க, எனக்கு தியேட்டர் கொடுங்க கெஞ்செல்லாம் வேணாம். நமக்கு எந்த டேட்டில் கிடைக்குதோ அந்த டேட்டில் நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோதான் எனக்கு தெரியும். எனக்கு வந்து சின்ன படம் பெரிய படம் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. எல்லா படத்தையும் ஒரு வாட்டி பார்த்தா தானேங்க இந்த படம் நல்லா இருக்கு இல்லைன்னு சொல்கிறதுக்கு.
இல்ல மேடம், தேட்டர்ல ரிலீஸ் ஆனா பாக்குறாங்க, ரிலீஸ் பண்ண முடியாம ஓடிடி கொடுத்தா ஓடிடி வாங்க மாட்டாங்க.
ஆமாம், ஓடி இப்போ அந்த பிரச்சனையும் வந்துருச்சு. நீங்கள் தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணி அது வந்து ஓடி கொஞ்சம் நல்லா போனால் தான் ஓடிடியில் எடுப்போம். உண்மையிலேயே சினிமா வந்து அழிவை நோக்கி போயிட்டுருக்கு. தெரியல. இப்போ வந்து ஓடிடி வந்த புதுசில் நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணோம். வீட்டில் உட்காந்துட்டே ஹாட் ஸ்டாரில் ஒரு 10 நாள் முன்னாடி வந்த படத்தை 10 நாள் தள்ளி சவுண்ட் இல்லாமல் நம்ம வீட்டில் பார்க்கலான்னு. பட் இப்போ அதை நினச்சா ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா இதுலேயே சில படங்களை வந்து நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குது. நம்பி காசு கொடுத்து வாங்கி அந்த படம் நல்லா இருக்கிறது இல்லை. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓடிடியும் இப்போ பெருசாக ஹெல்ப் பண்ணுறது இல்லை. சொன்ன மாதிரி நம்ம பக்கத்து ஸ்டேட்டில் இவ்வளோ நல்லது நடந்திருக்குன்னா இங்கேயும் நல்லது நடக்க யார்கிட்ட பேசணும் என்னன்றது எனக்கு தெரியல. சொன்னீங்கன்னா நான் உங்ககிட்டலாம் போய் பேசுகிறேன்.
மேடம், விஜய் சார் வந்து படத்துல தம் அடிச்சதுக்கே வந்து பெரிய போராட்டம் பண்ணாங்க, எப்படி நீ அடிக்கலான்ட்டு. உங்க குட்டி பிசாசு இந்த படத்துல தம் அடிக்கிறாங்களா?
போஸ்டர்
அதை பத்தி
ஏன் இதில் எல்லாரும் தான் தம் அடிக்கிறாங்க?
இல்ல, பெண்கள்னும் போது இங்க பாக்கணும்.
இல்லை இல்லை, பெண்கள் ஆண்களுக்கு எல்லாம் கிடையாதுங்க, எல்லாரும் தான் தம் அடிக்கிறாங்க இந்த படத்தில்.
இப்ப தமிழ்நாட்டுல பெண்கள்லாம் கூட சமமா தம் அடிக்கலாம்னு சொல்றீங்க, ஆண்கள் தவிர.
நானே நினச்சேன், நான் அப்படி நான் யாருக்காவது நீ தம் அடிங்கன்னு நான் சொன்னேன்? நான் யாரையாவது?
இல்ல அடிச்சிருக்காங்க, அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்க வந்தாரு.
அவங்க அடிச்சிருக்கிறாங்க இல்லைங்க, அவங்க ஒரு கலாச்சாரத்தில் இருக்காங்க. எத்தனையோ ஹிந்தி ஆர்டிஸ்ட் நேர்லேயே நம்ம முன்னாடி தம் அடிக்கிறாங்க. இது சீனுக்காக அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ரக்கடாக இருக்காங்கன்னு சீனுக்காக தானே போட்டிருக்காங்க. உடனே நீங்கள் சீன் போட்டுறீங்க.
மேடம், இது கலாச்சார சீர்கேடு கிடையாதா?
இது எல்லாமே தான். இது ஆம்பளைங்க அடித்தா கூட தான்
அதான் கேக்குறேன். இல்ல, ஆம்பளைங்களுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா பெண்கள் வந்து எப்பயுமே குடும்ப பெண்ணை வந்து தமிழ்நாட்டு பெண்ணை வந்து தெய்வமா பார்ப்போம்.
அப்படியா?
நம்ம தெய்வமா பார்ப்போம்.
அப்போ நீங்கள் அப்போ வனிதாவெல்லாம் நீங்கள் வந்து தெய்வமாக குடும்ப பொண்ணாக தமிழ்நாட்டு பொண்ணாக பார்க்குறீங்க.
தெய்வமா மேடம், வனிதா ஆக்டர் மேடம். நீங்க
பாருங்க,
அப்ப குடும்ப
சொன்னீங்களே எல்லாரும்
எங்க
பெண் இல்லையா மேடம்?
பண்றாங்கன்ட்டு.
எங்க
வனிதா குடும்ப பெண் இல்லையா?
இல்ல மேடம், நீங்க எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் சொன்னீங்களே,
இல்லைங்க, அவங்க பெரிய குடும்பத்து பொண்ணு. அவங்க இன்னைக்கு இல்லை இந்த மாதிரி ஒரு சோஷியல், நீங்க சோஷியல் இல்லை, அவங்க
இல்ல நாங்க குடும்பத்து பெண்ணை தான் பாக்குறோம்.
நீங்க எல்லாரும் சொன்னாங்க, நான் கேள்வி கேட்டேன் நான்.
வந்து இல்லைப்பா, அதாவது அவங்க வந்து இந்த மாதிரி சோஷியலைஸ் பண்ணுறது படத்தில் காமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது படத்தில் நீங்கள் அவங்கள பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி?
ஒரு படத்துல பண்ணிருக்காங்க அது மாதிரி.
அப்படியா?
ஆமா, இதுக்கு முன்னாடி.
ஓகே, சரி. இப்போ அது பண்ணக்கூடாதான்னு நான் கேட்குறேன்.
இல்ல பண்ணக்கூடாதுங்க.
இல்ல மேடம், நம்ம தமிழ்
நீங்க சொன்னீங்களே எல்லாரும் பண்றாங்க, நீங்களே அதான் கேக்குறேன் நான்.
இந்த படத்துல எல்லாரும் பண்றாங்கன்னு சொன்னேன்.
இல்ல இல்ல ஆப்வியஸ்லி அவங்க அடிக்கிறது தப்பு, நடிப்பு ஓகே.
ம்,
பட் இது வந்து விஜய் சார் வச்சுக்கே திட்டுறாங்கன்னும் போது லேடிஸ் வைக்கிறாங்க.
திட்ட போறாங்க, பரவாயில்ல.
இங்க தமிழ்நாட்டுல நம்ம பெண்களை வந்து
திட்ட திட்டதாங்க நாங்கள் பெரிய ஆளு, அதனால ஆயிட்டு போகிறோம்.
Okay madam.
சரிங்களா? Thank you, thank you.
okay.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.